அப்படியே அந்த தார் பேக்கெட் எடுத்துறியா?
ம் போ.
தார் பேக்கெட் எடுத்து
ஒண்ணுதான் இருந்துச்சா?
ஆ வெளியில வெளியில
ஒண்ணுதான் பாத்தியலா? அங்க இல்ல, அங்க ஒண்ணுதான் பாத்தியலான்னு.
ஆ அதெல்லாம் கீழே பாரு மட்டைய.
இல்ல இல்ல, அது எதோ முழுங்கி இருக்கு, எலி குட்டியை முழுங்கி இருக்கு.
குட்டி அது.
மக்களே இங்க பாருங்க, இது வந்து நல்ல பாம்பு.
வனம் வனம் வனமில்ல
இது மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா வெரி டேஞ்சரஸான பாம்பு. இந்த பாம்பு கடிச்சிச்சுன்னா ஒரு மணி நேரம் தான் டயம். அதுக்குள்ள நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலை அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்து மாறி போயிடும். அதனால் இப்போ இது தகவல் கொடுத்துருந்தாங்க, மரப்பற்ற அதுக்குள்ள வந்து வந்துருச்சுன்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம், வெளியில் படுதாக்குள்ளே வந்து பாம்பு போயிடுச்சு. இப்போ அதை பிடிச்சி இப்போ கொண்டு போய் எங்கே வனப்பகுதிக்குள்ளே கொண்டு போய் விட போகிறோம். இந்த மாதிரி பாம்புகளை எந்த பாம்பையும் அடித்து கொன்றாமல் தீயணைப்புத்துறை, வனத்துறை இதுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்புகளை காப்பாற்றி கொண்டு போய் வனப்பகுதியில் விட்டுருவாங்க. பாம்பு பிடி வீரர்கள்ட்ட தகவல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்புகளை கொண்டு போய் விட்டுருவாங்க. இந்த பாம்பு நல்ல பாம்பு, பேர் சொன்னாலே தெரியும். இதோடைய எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
அந்த படத்தை எடுங்க, படத்தை படத்தை
இந்த பாம்பு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
அந்த படத்தை கவர் பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த பாம்பு எவ்வளோ அழகாக இருக்கோ அதை விட டேஞ்சரு இன்னும் இதுக்கு ஒரு குணம் ஒன்று இருக்குது. நம்மளை வந்து கண்டு கடிச்சிச்சு அப்படின்னா நம்ம தலையெழுத்து மாறி போயிடும். அதனால் இப்போ இந்த தகவல் சொன்னாங்க, இதை பிடிச்சி கொண்டு போய் விடுறோம். மக்கள் எங்கேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பாம்புகள் வந்து எப்போ எந்த இடத்துல எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியாது. இப்போ மர வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் டப்புன்னு ஒரு உள்ள கடைக்குள்ள கட்டையை எடுக்கையில் அது உள்ளே இருந்திருக்கு. அது இப்போ அவங்க தகவல் கொடுத்தாங்க. இப்போ வந்து பிடிச்சிருக்கோம். பிடிச்சி கொண்டு போய் இப்போ வனப்பகுதியில் கொண்டு போய் விட்டுருவோம்.